ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பனாரஸ் பட்டு சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க்னு எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 399 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. ஒவ்வொரு சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்டோன் ஒர்க்கில் நல்லா அழகாக வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பனாரஸ் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு பிங்க் வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்களேன். 993 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 662 போட்டிருக்காங்க. நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ak ahamed கடையில் எல்லா செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் சூப்பராக இருப்பாருங்க. இப்போ பர்பிள் கலரில் பார்டர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 885 டிஸ்கவுண்ட் போக. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டு கலரில் ஸ்டோன் ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் வித் மெரூன் நல்லா அழகாக இருப்பாருங்களே. அதில் வந்து பிங்க் ஜரி அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சேரீயில். இந்த பிங்க் வித் க்ரீன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. 1310 இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக 873. இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா கோல்டு கலரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு மாதிரி தெரியுது. ஆரஞ்சு வித்து பர்பிள் நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த சேரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலர் தான் கொடுத்துருந்தாங்க. ஏதாவது ஒரு சேரீ மட்டும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு செல்ஃப் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்று ஒன்று தான் வரும், ரொம்ப வராது. நல்ல ஒரு கிரே கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பார்டர் நல்லா காப்பர் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. 613 இந்த சேரீயோட ரேட்டு. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க் அழகாக இருப்பாருங்களே. ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்து காப்பர் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 699. இந்த பிங்க் கலர் சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 613. எல்லோ வித்து பிளாக் கலரில் பார்டர் கொடுத்து உங்களுக்கு நல்ல ஜரி ஒர்க் காப்பர் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த சேரீ. இதில் ஸ்டோன் ஒர்க் வேறு வச்சு கொடுத்துருக்காங்க. 715. நல்ல ஒரு க்ரீம் கலர் வித்து உங்களுக்கு நல்ல டார்க் ரெட்டில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் வேறு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீயோட அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.30 போட்டிருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா தாராளமாக தைச்சிக்கலாம்.
இந்த வாடாமல்லி பிங்க்கில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. 853 இந்த சேரீ ரேட்டு. அதில் இந்த எல்லோ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க்கில் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க சில்வர் கலரில். இந்த சேரீ ரேட்டு 599, டிஸ்கவுண்ட் போக 399 போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 765. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 853. ப்ளூ கலரில் பெப்சி ப்ளூவில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 829. இந்த green with maroon colour saree rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 752 போட்டிருக்காங்க. இந்த எல்லோ கலர் அழகாக இருப்பாருங்களேன். இந்த எல்லோ கலர் சேரீ வந்து செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸும் முந்தியும். இந்த க்ரீன் கலர் நல்ல குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்க பாருங்கள். காப்பர் ஜரி கொடுத்து குட்டி பார்டரை கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 822. நீங்கள் அடுத்தடுத்துல சாரீஸ் கலெக்ஷன் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.